தமிழ்நாட்டில் டிவி சீரியல்களுக்கு மக்கள்கிட்ட ரொம்பவே நல்ல வரவேற்பு இருக்குங்க. இதில் நடிக்கிற நடிகை நடிகைகளுக்கும் பெரு ரசிகர்கள் கூட்டமே இருக்குங்க. அதே போல் சீரியலில் நடிக்கிற வில்லன் இல்லை வில்லி பிரபலம் ஆகிட்டா போதும், பொது இடத்துல அவங்களால நிச்சயமாக தலை காட்ட முடியாதுங்க. காரணம், நடிகர்களை எந்த அளவுக்கு ரசிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வில்லன் வில்லி கேரக்டர்ஸை வெறுப்பாங்க. இவங்க பொது இடத்துக்கு போனால் நிச்சயமாக மக்கள் புகழ மாட்டாங்க, அவங்கள துரத்தி விட்டுருவாங்க. பல சீரியல்களில் நெகட்டிவ் ரோலில் நடித்தவங்க தான் கௌதமி. இவங்க வடிவேலு கூட நகரம் படத்தில் காமெடியில் நடிச்சிருப்பாங்க. இவங்க திருமதி செல்வம் சீரியலில் பாக்கிய கேரக்டரில் நடித்து பிரபலமானாங்க. இந்த சீரியலில் அதே கேரக்டரில் முதல்ல நடித்தவங்க தான் வச்சலா. அவங்க வெளிநாட்டில் குடியேறினதுனால அதுக்கு பதிலாக கௌதமி நடித்தாங்க. இவங்க பெரும்பாலும் வெளியில் போகும்போது டூ வீலரில் தான் போவாங்களாங்க. அதனால இவங்களை பார்த்துட்டு பல பேர் பின்னாடியே இவங்களை துரத்திட்டு வந்து திட்டிட்டு போவாங்களாம். ஒரு நாள் பாண்டிச்சேரி மணக்குளம் விநாயகர் கோயிலுக்கு போயிருக்கும் போது அங்கிருந்த ஒரு பெரியவர் இவங்களை பார்த்துட்டு ஏன் இந்த மாதிரி சீரியல்லாம் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடிக்க கை ஓங்கிட்டாராம். அப்புறம் எப்படியோ கௌதமி அவர்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டாங்களாம். பார்த்துக்கோங்க, சீரியலில் நடிக்கிற கேரக்டரை உண்மை நினைச்சு என்னெல்லாம் பண்றாங்கன்னு. சீரியல்ல நடிகை கௌதமியோட வில்லத்தனமான நடிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.